மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் டி ஊடக நண்பர்கள் மற்றும் முன்னால் உட்காந்துருக்க அனைத்து மரியாதைக்குரிய நண்பர்கள் அதே மாதிரி இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இங்கே ஒரு மூணு பேர்த்துக்கு நான் ரசிக்க அதில் முதலாக வெளியே போயிட்டாங்க அவங்க இங்கே இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த ஒரு சீன் எனக்கு மைண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு நமதா அது அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை நமீதாவை பார்த்ததுலருந்தே எனக்கு அதே தான் அந்த சீன் அற்புதமான சீன் ஏன்னா ஒரு பிரிவியூ இதுதான் இந்த மாதிரி தான் நமதா வர்றாங்க இப்படி இந்த புக்கிலிருந்து என் பையன் சாந்தன் வர்றான் இந்த ரெண்டு பேரும் அப்படின்னு பார்த்து அப்படியே அட் பண்ணி பிடிச்சாங்க பாரு ரெண்டு பேரும் அப்படி அக் பண்ணி அக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திருமணம்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன் ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்றது தெரியல அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு நான் படத்தில் முழிக்கிறதோட மோசமாக ஒரு மொழியோட அவன் அப்படி போனான் நம்மிதாகவும் அதே மாதிரி சைலண்ட்டாக போனால் கூட ஆனால் நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன் ஆனால் இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரை வச்சு சொல்லி நல்லா இருந்திருக்கும் ஸோ அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகம் என்னென்னா மேடையில் எல்லோரும் ஆகி கிடச்சா எல்லோரும் பேசுகிறோம் ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுறது அப்படிங்கிறது சீமானவர் பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன் நான் மற்றவங்கட்டையும் சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாத்துக்கும் வராது அங்கங்கே தகராறாகவும் தடுமாறும் ஆனால் சீமானக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை ஸோ அதை எப்போவுமே அவர் பேசுகிறது எங்கே வந்தாலும் டக்குன்னுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு வச்சிக்கிறேன் மூணாவது ஒருத்தருக்கு ரசிகனான்னு அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார் ஏன்னா எனக்கு பாக்யராஜின்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சதோ தெரியல உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது எனக்கு ஒரு ஆச்சரியம் எங்கள் அம்மா எனக்கு எப்படி பேர் வச்சாங்க நான் வந்ததுலேருந்தே கேட்டுக்கேன் ராஜகுமாரன் உண்மையிலேயே தான் பேரா

அன்பு அடிகிது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க இந்த படத்தில் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்த படத்தில் வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவனுடைய சீன் அவனுடைய அந்த ஃபேஸை அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டருக்கு ஸ்னாப் சீசன்ஸ் இப்போ பார்த்தேன் ஸோ அது அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாங்களில்லையே அம்மாவை நான் பார்க்கல ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரும் செல்வமணி நான் கவனிச்சுட்டே இருந்தேன் அவ்வளோ ரசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது குழுவை ஒன்று சொன்னார் என்னென்னா அந்த குழந்தைய பேசும்போது அவங்க அம்மாக்கள் இப்படி ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த வகையில் அவங்களையும் நான் ரொம்ப ரசித்து பார்க்குறேன் சந்தோஷமாக இருந்தது படத்தில் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டு அந்த டிசைனோட நிழல் குடை அப்படின்னு வந்தது அந்த ரீரிக்கார்டிங்கு அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது அந்த ஆர்ஆர் அவ்வளோ பிரம்மா மியூசிக்காக ஆர்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துருச்சு ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் மட்டும் அவர் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் அந்த ரெண்டு குழந்தைங்க நடித்தவங்க இன்னொரு படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாேருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்குது என்னென்னா சில பேர் வந்து சினிமாவில் வந்து இந்த லக் ஃபேவர்ஸ் டூ ஃபோல்ஸ் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எனக்கு சில பேர் எல்லாம் வந்து எப்படின்னா இவனுக்கு படம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டுருக்கு சில பேர்த்துக்கு ஏன்டா இவனுக்கு படமே வரல இனத்தினால் படம் வரல அப்படின்ட்டு உண்மையிலேயே அதிகமான் வந்து அந்த ரிஸ்கில் எனக்கு அதிகமான் ரொம்ப நாளாக மைண்ட்லேயே இருந்துகிட்டு இருக்காரு என்னென்னா அவருக்கு தான் நியாயமாக பார்த்தா அவர் தான் கண்டினியூஸாக படம் பண்ணணும் ஏன்னா அந்த திறமை அவர்கிட்ட இருக்குது அவர் மேரேட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன் அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு பிஜி ஏர்லைனில் போய் ஷூட்டிங் தான் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த அந்த படம் அதுவும் நடுவில் எதுவும் தடைப்பட்டு அப்படின்னு போச்சு ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தால் ஒரு பத்து கிராம் அதிர்ஷ்டக்காரங்கிட்ட தான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமைசாரிகளுக்கு வந்து கை கொடுக்காமல் இருக்காது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது ஸோ அதே அவர் அவர்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு இவர் சிவா ஆறுமுகம் அவர் அப்படின்னு சொல்லும்போது இந்த தேவையானலாம் இவ்வளோ தடவை கேட்டாங்கன்னா கேட்கவே வேணுங்கிற வில கண்டிப்பாக இந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும் ஓப்பனிங் இருக்கவில்லையோ ஸ்லோ பிக்கப் ஆகும் அளவுக்கு படத்தில் அதிகமாகலாம் வந்து அவரே வந்து ரொம்ப ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார் அப்படின்னு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க எதுக்குன்னா இந்த டைட்டில் வந்து நிழல் குடைக்கு வச்சுருக்காங்களே இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து நிழல்குடையாக இவங்கெல்லாம் இருக்காங்க அதிகமானமாக நிறைய நண்பர்கள் தான் இருக்காங்க இப்போ சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை நான் கடைசி இருந்து பேசிகிட்டு தான் போகணும் எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்றைக்காவது வந்துருவோன்னு நினச்சா கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாகவே இருந்தார் பெருசாக வாழ முடியல ஆர்டிஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தார்னால் அது இருக்க முடியல கடைசியில் அதுலேயும் அதோடையே கல்யாணம் வச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தையை பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டாரு கல்யாணம் வச்சதுக்கப்புறம் பார்த்தா கையில் பேசின வர வச்சதுபடி காசு அவர் எதுவாக தடுக்கது வரல எம்ஜிஆர் படங்கள் நிறைய படங்களில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக அவர் கூடவே கூட அங்கங்கே ஏதோ டைலாக் வச்சிருக்காரு சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நின்றுருக்காரு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க எப்படியோ தட்டு தடுமாடி கூட்டதுன்னுட்டு அவர் வந்து கார் ஏறும்போது பேர் சொல்லி அப்படின்னு ஒன்று அவர் கூட்டத்துக்கு வந்து பார்த்துட்டார் கூட நடித்தவங்க அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமாங்கிறது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல அவருக்கு பிளட்டில் இருந்துக்கிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்கிற நான் நம்ம கூட நடித்தவன் நம்ம கூட நடித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டுது என்ன அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியலன்னு நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமா அளவுக்கு இருக்குது என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார் எழுதி தே என்ன தேதியெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போ கல்யாணம் அந்த டேட்லேயே வச்சுக்கோ தேதி மட்டும் கரெக்டாக காசு உதவியாளர் தெரிஞ்சு கொடுத்துட்டு போயர் அப்படின்னா அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டார் ஒரு வாரம் கல்யாணத்துக்கு ஒரு அவர் ரெண்டு நாளைக்கு முன்னால் அவர் உடம்பு சரியெல்லாம் போயிட்டார் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே இவர் பயங்கர ஷாக்காயி எங்கே போய் யார்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சுட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தை எல்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் இவருக்கு வருஷங்களா இனிமேல் கல்யாணம் நடக்காது பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லோருமே வேறு மாதிரி ஒரு டிசனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க நைட்டில் அந்த டைமில் கதை கட்ட சத்தம் என்னன்னா கதவு திறந்தா நான் சிஎம்மோட பிஏங்க அப்படின்னா அப்படியே ஷாக்கோட பார்த்தா இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு என்ன சொல்லியிருந்தாரு நான் நோட் பண்ணி வச்சேன் என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பா போகிறோம் அவங்களுக்கு முதலே முதலே கொண்டு கொடுக்கணும் அதனால் எதுக்கு நீ கையில் வச்சுருந்து ஞாபகப்படுத்து ஆனால் நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்துப்பான் அந்த ஆள் அப்படி சொல்லி கொடுத்துட்டு போனார் இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆளுக்கு யோசிச்சுப்பாங்க செத்தர்லான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிவிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு உண்டானது கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழகிக்கு அப்படி எழுதார் அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து அவ்வளோ நடுவில் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க பிஏக்கு தெரிஞ்சிருக்கு அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருப்பாங்க எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையாக வாழ்க்கையில் வந்து வாழ்ந்ததுனால தான் இன்றைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவரை அவாய்ட் பண்ணி யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியல ஸோ அந்த நிழல் கொடை டைட்டில் கேட்ட உடனே எனக்கு அந்த இன்சிடெண்ட் நான் வந்தது என்னென்னா நிழல் கொடையாக இருக்கிறது இப்போ சாதாரணமாக நினைப்பாங்க அவர் சிஎம்மாக இருந்தார் அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க அதில் எல்லாம் சம்பாதிச்சுருக்காரு அவர் ஹெல்ப் செலவு பண்ணார் அப்படின்னு சில பேருக்கு அந்த தாடு கூட வரும் அது இல்லை மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜியை வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு அதுக்கப்புறம் மிருதங்க செகண்ட் வீட்டில் எடுத்தார் எடுத்து எல்லாமே அவருக்கு சரியாக வாட்டில் கடன்பட்டார் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார் அவர் பேட்டியில் எனக்கு இதில் வந்து பேட்டியில் சொல்லும்போது இப்படியெல்லாம் எனக்கு படம் எடுத்து கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் தான் எனக்கு இருக்கேன் ஒரு சிரமத்தில் இருக்கிறேன் பட் பரவாயில்ல ஏன்னா நினைக்கிறேன் எப்போ கேட்டார் நம்ம நான் வந்து ரஜினியை மட்டும் நான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நடித்தார்ன்னு சொல்கிறதோ இல்லை சிவ மிருதங்க சக்கரத்திலாம் சிவாச்சார வச்சு எடுத்தேன் சொல்கிறேன் அது எனக்கு பெருமை அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறத வந்து அந்த நேரம் பார்த்து தேவர் தேவர்களும அவர் வந்து அவ்வளோ மரியாதையோடு அங்கே தேவர் சரி இருந்தார் அந்த சின்ன பார்த்தா அவர்கள் வந்து தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சி அப்படி கொண்டு போவார் சின்னவங்க பெரியவங்க இல்லாமல் ஆனால் என்னென்னா அவர் பண்ண ஒரே தப்பு ஒன்மேன் ஆர்மியாகவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்ஸஸை பார்த்து எல்லாத்தையும் மன்னிட்டு போனார் அப்படியே அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டாக பண்ண முட்டார் அதனால அவர் போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஒரு அவர் ஆயிடுச்சு அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவங்க குடும்பத்து கஷ்டம் இவர் கால் வருது ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாமல் இப்படி குவாண்ட்ருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளோ சிரமத்தில் உட்காண்டிருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்திலிருந்து ஒரு அட்வொகேட்டு அவருக்கு இவரை தெரியாது கலைஞானத்தை பற்றி ஆனால் இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ லைஃப்பில் வந்து வந்துருக்கீங்க ஸோ ஏதோ உங்கள் கஷ்டத்துக்கு என்னால் முடிஞ்சுது நான் அனுப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்கேன் கல்யாணம்னா அப்படி ஒரு சந்தோஷம் அப்படியே ஒரு சந்தோஷம் நம்ம கொடுக்க முடியலையே நினைச்சோம் நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படியே அப்படியே எடுத்துக்கொண்டு போய் தேவர் தேவருக்கு அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு அதுதான் மனசு காசு இருந்தவங்க செய்யறதுங்கிறது பெரிய இல்லை அவருக்கே அவ்வளவு கஷ்டத்துல இருக்காரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு ஆனா அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வந்தது அப்படின்னு சொன்னோடனே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம அங்கதான் இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசைச்சாரு அதுதான் மிகப்பெரிய சமாச்சாரம் ஸோ நிழல் கொடை அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக இது வந்து தேவயானை மேலே தான் அந்த டைட்டில் வந்திருக்கோன்னு நினைக்கிறேன் நான் கரெக்டாக ஸோ தேவையானை வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ படத்துக்கே நிழல்குடையாக வந்து அவங்க இருந்திருக்காங்க அதே மாதிரி அந்த சிவ ஆர்மம் அவர் வந்து என்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தரிசன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சிருக்க சார் நான் இப்பரே சோதனை பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த அப்பாங்களுக்கெல்லாம் உண்டானது இதெல்லாம் மாதிரி சில சமாஜாரங்கள் அதை வந்து வரிஞ்சு கட்டி எதாவது சொல்லி பண்ணும்போது அதில் நல்லது நடக்கிறது உண்டு சிலது மாறியும் நடக்கிறது உண்டு ஆனால் அவர் வந்து சொன்னார் பையன் நடிக்க வச்சிருக்கியா நீங்களாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ் அப் பார்த்தேன் அந்த பையனுக்கு அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு அவன் பார்க்குறேன் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து அது கெட்ட பேரமானது இல்லையா வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க நீங்கள் உங்கள் அப்பாவோட இது சொல்கிறேன் அதோட முடிஞ்சு போகணும் அதுக்கப்புறம் வேண்டியிருக்கு ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நடிச்சாங்க அவங்க எல்லாத்துக்குமே என்னுடையது இந்த ஹீரோயினுக்கு என்ன இந்த பெரிய பெரியன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி என்னுடைய பெரிய வணக்கம் என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு சரி நான் நினச்சிட்டேன் சரி நமக்கு அவங்கன்னு அந்த ஷோ ஷோன்னு அன்னைக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துடுச்சு போலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகாக இது பண்ணிட்டாங்க ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமானவர்கள் எல்லாம் இதில் வந்து இருந்திருக்காங்க கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை தான் வந்து எடுத்துருப்பாங்க அதனால் ஜனங்க சப்போர்ட் பத்திரிக்கையாளர்கள் எப்படி நீங்கள் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு எழுத போகிறீங்க ஜனங்கக்கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் அப்புறம் இங்கே பேட்டி இந்த மாதிரி தமிழ் ஐஸ்வர்யவா தமிழ் சுருதி சுத்தமாக பேசுகிறவா ரொம்ப நல்லா இருந்தது நானும் தான் தமிழ் மீடியம் படித்தேன் தமிழில் எவ்வளோ தகராடுறது ஆனால் தமிழ் அவ்வளோ சுத்தமாக பேசுனாங்க முன்னா எல்லோரும் சொன்ன மாதிரி என்னென்னா அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்க தமிழ் காமிக்க முடியும் அதனால் தமிழ் உச்சி மறுமா நல்லா இருந்தது ஸோ அதனால் நான் நல்லதில் என்னை வந்து சீமான பேசவிட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் காணாமல் போய் அதில் ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுகிறதுங்கிறது இல்லாமல் இப்போ நான் பாருங்க நான் பேசியாச்சு டென்ஷன் இல்லாமல் சீமான் பேசுகிறது ஆனந்தமாக கேட்க ஏன்னா அவர் கதை சொல்லி கேட்டிருக்கேன் சும்மா உட்காந்து பார்த்து பேசிகிட்ருக்கேன் அதுக்கப்புறம் மீட்டிங்கில் பேசுகிறேன் இந்த மாதிரி லைவா சில நேரங்கள்ல தான் வந்து பேசுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும் ஸோ அதனால் உங்களை மாதிரியே நானும் அவரோட கற்றுட்டுருக்கேன் மீண்டும் ஒரு முறை இந்த பட டீமுக்கு அவர் சிவ அறிமுகம் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சேன் நன்றி